இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் முட்டை பன் கறி குழம்புக்கு சைட் டிஷ் ரெடி பண்ணுறேன். இதை பாருங்கள், ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக இல்லை, ஒரு கத்திரிக்காய் ஒரு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணியில் போட்டு வச்சதை எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு போடுங்க. இந்த மாதிரி கத்திரிக்காவை எண்ணெயில் வதக்கிக்குங்க. ரொம்ப சுருளாக வதங்க வேணாம், கொஞ்சம் வதக்கினா போதும். அந்த விதை வெடித்த மாதிரி வரும் பாருங்க, பெருசு பெருசாகிட்டு, அப்போ எடுத்துக்கலாம். நம்ம கத்திரிக்காவை எடுத்துட்டோம். இப்போது கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சோம்பு. இப்போ பொரியுது. இப்போ ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். அதாவது கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கோம் நம்ம. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா பெரிய தக்காளி, இது கூட சேர்த்து போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுங்க, ஒரு அரை ஸ்பூன். நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காவும் இது கூடயே போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள், அதை ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. கத்திரிக்காவை தண்ணி விடாமல் இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா வதக்குங்க. கத்திரிக்காய் ஏற்கனவே பாதி வெந்து போச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இதுலேயே வதங்கிடும். அந்த நல்லா குழஞ்சி அந்த தோல் உடையும் பாருங்க. அப்போ வந்து நம்ம புளிக்கு கொஞ்சம் ஊற வச்சிருக்கோம், அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்க, கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, வெந்து உடையுது. இப்போ வந்து புளி, நான் ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து வச்சிருக்கேன். தண்ணி நிறைய வைக்காம திக்காக கரைச்சிட்டு அதில் ஊற்றிக்கலாம். தண்ணி நிறைய வைக்காதீங்க, திக்காக கரைச்சிட்டு ஊற்றிங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு பத்தெல்லாம் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கு, செஞ்சு பாருங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண.